மீறப்பட்டால் மட்டும்தான் எய்ட்ஸ் வரும். ஒருவனுக்கு ஒருத்தி மீறப்பட்டால் எய்ட்ஸ் வராது. அந்த சவுதி அரேபியாவில் அமிர்தம் வந்திருக்கணும், எல்லாம் 2-3 நாள் கட்டிட்டு இருக்கிறான், ஒருத்தர் கூட எய்ட்ஸ் கிடையாது. அப்ப எய்ட்ஸுக்கு முக்கிய காரணம் என்ன? பெண்கள் தான் வாங்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, ஆண்கள் வந்து கொடுக்கிறவர்களா இருக்கிறாங்க. இன்னொரு சுகத்தை நான் சொல்லவில்லை. ரெண்டுலையும் சேரக்கூடிய நேரத்தில் ஆணிடமிருந்து வெளிப்படக்கூடிய அந்த விந்து வந்து பெண்ணுடைய அந்த பகுதியில பாயும் பொழுது இப்படி பல பேருடையது அதுல சேரக்கூடிய நேரத்தினால்தான் அங்கே கிருமி உண்டாகிறது. உண்டான பிறகு ஒரு ஆம்பளை அங்க போனால்தான் அவன் மூலமாக இவனுக்கு தொத்துகிறது. ஆம்பளையினால் எய்ட்ஸ் வர வராது. நல்லா தெரிஞ்சுக்கணும். விஞ்ஞானப்படி எந்த டாக்டர் வேணாலும் கேளுங்க, எந்த அறிஞர்கிட்ட வேணாலும் கேளுங்க, எய்ட்ஸை பத்தி ஆய்வு செய்யக்கூடிய எவர்கிட்ட வேணாலும் கேளுங்க. ஒரு ஆம்பளை 100 பொம்பளை வரிசையா போயிட்டு வந்தான்னா அவனுக்கு எய்ட்ஸ் வராது. அது பொம்பளைக்கு எய்ட்ஸ் இல்லை என்றார். ஒரு பொம்பளை 4 பேர்த்த போனால் அவனுக்கு எய்ட்ஸ் வரும். இதான் மேட்டர். அப்ப என்ன நம்ம கவனிக்கணும்? அப்ப இந்த நிலைக்கு வந்து இந்த ஆம்பளைக்கு வந்து சரியான வடிகால் கொடுக்கலன்னு சொன்னா பஸ் ஸ்டாண்ட்லயே லாட்ரிங் வந்து அழைக்கிறாங்க, அல்லது விபச்சாரம் இருந்து போர்டு போட்டு செய்யறாங்கல்ல, அந்த மாதிரி விடுதிகளுக்கு இவன் போக ஆரம்பித்தால் அவன் பல பேருக்கு போனவளாக இருந்தால் அவர்களிடமிருந்து இவன் எய்ட்ஸை வாங்கி கொண்டு வந்து கட்டின பொண்டாட்டி கொடுத்துருவான். அவனுக்கு எய்ட்ஸ், அவன் பொண்டாட்டிக்கு எய்ட்ஸ் ஒண்ணு வந்துச்சுன்னா பரவிடும். அப்ப அது வரக்கூடாது. என்ன செய்யும் Islam? என்ன பண்ணுது? அதை பேலன்ஸ் இல்லாம இருக்குது. Islam வந்து கடவுள் படைச்சவர்கள் எல்லாம் தெரியும்ல, நம்மளுடைய வித்தியாசம் தெரியும், பெண்கள் முன்னாடியே முதிர்ச்சி அடைவது தெரியும், ஆண்கள் தாமதம் முதிர்ச்சி அடைகிறாங்கன்னு தெரியும், ஆண்களுடைய ஆசை கொஞ்ச நாள் நீடிக்கிறது தெரியும், பெண்கள் ஆசை சீக்கிரமே முடிஞ்சு போறது கடவுளுக்கு தெரியும். இதெல்லாம் கவனிச்சவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, அடே உனக்கு ஒண்ணுக்கு மேல தேவைங்கிற நிலை வந்தா விபச்சாரம் பண்ணி தொலையாத, தப்பாத்தி வச்சுட்டு போவாத, கண்ட கண்ட மேயாத, முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிற திராணி என்ன பண்ணிக்க, அது தடுக்கிறதுக்காக தற்கொலை அதை செய்வான். இது இல்லை என்று நீங்கள் சொன்னால் அதைத்தான் அவன் செய்வான். அப்ப அந்த மாதிரி நான் விபச்சாரம் தான் செய்வேன், நான் கெட்டுத்தான் போவேன் இருந்தா நீ பாட்டு கண்ட கண்ட ஆள்கிட்டையும் போய் ஏதாவது செஞ்சு அங்கிருந்து நோயை வாங்கிட்டு வந்து உன் பொண்டாட்டி கொடுத்து நாசமாக்கப்படாத, முறையா கல்யாணத்தை பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்னால் அது முறைப்படுத்துவதற்கு தான் Islam என்ன செய்தது. அனுமதி. இன்னும் சொல்ல போனால் இப்படி சொல்லும் பொழுது அந்நிய பெண்களை நாடக்கூடியவர்கள் குறைந்துருவாங்க. எப்படி? விபச்சாரத்தை போனா நம்ம எதையும் சுமக்க வேண்டியதில்லை, அவளுக்குரிய காசு கொடுத்து போயிட்டே இருக்கலாம். அவளை சுமக்கணுமா காலமெல்லாம் சுமக்க வேண்டியதில்லை. அவ பெறக்கூடிய பிள்ளைகளை நம்ம சுமக்கணுமா? சுமக்க வேண்டியதில்லை. அப்ப சுமக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. அவ என்ன கேட்கிறாலும் அதை கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு முடிச்சுட்டு வந்துடலாம் நினைச்சாங்கன்னு சொன்னா அதிகமா பெண்களை மாத்தி மாத்தி நாடிக்கிட்டு இருப்பான். டேய், ஒரு பொம்பளைய கையை வைக்கிறதா இருந்தா காலமெல்லாம் சுமப்பியா, பொண்டாட்டின்னு சொல்லுவியா, அவ பெற்ற பிள்ளைய வாரிசுன்னு ஒத்துக்கிருவியா, உன் சொத்துல பங்கு கொடுப்பியான்னு ஆஹான்னு பயந்து குறைஞ்சு போயிடுது. இப்ப ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிற ஆம்பளை கைத்துங்க முஸ்லீம்கள்ல தெரிஞ்சு பாருங்க. நான் செட்டிங் பண்ணி கேட்கல, நீங்க நினைக்கிறீங்க எப்படி சட்டத்தை வச்சு நினைக்கிறீங்க, நாங்க யாரும் பண்ண மாட்டோம்.
நாங்க என்ன செய்வோம்? எவனுக்கு இப்படிதான் அதை பத்து எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா எங்களுக்கு பயம் உண்டாகும். அந்த கண்டு பொண்ணு போய் நாசமாக்கிறதால ஒழுங்கா பண்றதா பண்ணுமா, அவன் அடுத்த பொண்ணு நாடு வந்து பயப்படுறான். ஆஹா, இன்னொரு பொம்பளைய கையை பிடிக்கிறதா இருந்தா கல்யாணம் தான் பண்ணுங்கிறாங்க, சரிப்பட்டு வராது, காலமெல்லாம் ஒன்னே கட்டிட்டு மாரடிக்க முடியல, இன்னொன்னு சரிப்பட்டு வருமான்னு பயந்துகிட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த ஒட்டுமொத்த சபையில ஒருத்தர் இருக்கலாம், அதுல ரெண்டு பேர் இருக்கலாம். இந்த அளவு தான் இருக்கிறது. அதே நேரத்துல மத்திய அரசாங்கத்தில் ஒரு புள்ளி விவரம் போட்டிருக்கிறாங்க. பலதார மணம் செய்த இந்துக்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த மேல் சாதிக்காரர்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த பழங்குடி மக்கள் எவ்வளவு, பலதார மணம் செய்த முஸ்லிம் எவ்வளவுன்னு பட்டியல் போட்டிருக்கிறாங்க. ஆனா அது ஒரு அந்த பட்டியல் ஒரு மோசடி பட்டியல் தான். என்ன பட்டியல்? பலதார மணம் செய்த இந்துக்கள் அவங்க இந்துக்கள் தான், மேல் சாதி மக்கள் அவங்க இந்துக்கள் தான். அது பிரிக்கிறாங்க. பலதார மணம் செய்த இந்துக்கள் சொன்னாலும் அவங்க இந்துக்கள் தான், பலதார மணம் செய்த உயர் சாதி மக்கள்ங்கிறாங்க அவங்க யாரு? அவங்க இந்துக்கள் தான். பலதார மணம் செய்த பழங்குடி மக்கள்ங்கிறாங்க அவங்க இந்துக்கள் தான். இந்த மூணையும் சேர்த்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து 80% மேல இருக்கிறாங்க பலதார மணம் செஞ்சவங்கல்ல. முஸ்லிம்களையும் மற்றவங்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்க 20% வரை இல்லை. அந்த அளவுக்கு சதவீதத்துல ரொம்ப ரொம்ப கம்மியாக முஸ்லிம்கள் தான் பலதார மணம் செய்யறாங்க. இது புரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். முஸ்லீம்கள்ல உங்களுக்கு சில தலைவர்கள்லாம் தெரியும். அப்படி கற்பனையில பண்ணி பாருங்க. முஸ்லீம்ல பிரபலமான தலைவர்கள் இருப்பாங்க. அந்த தலைவர்கள் யாராவது ரெண்டு கல்யாணம் பண்ணதாக உங்களுக்கு தெரியுதான்னு நீங்க பாருங்க. இது தலைவர் அப்படி கற்பனை பண்ணி பாருங்க. என்னை கூட லிஸ்ட்ல தான் வச்சுக்கோங்க. ஆனா இருக்காது. ஆனா அப்படி முஸ்லீம் அல்லாத தலைவர் இருக்கு பாருங்க. நம்ம நாட்டு முதலமைச்சர் இருக்காரு, அவர் முஸ்லீமா? அவர் ஏன் ரெண்டு வச்சிருக்காரு? முஸ்லீம் தான் ரெண்டு கல்யாணம் பண்றான், மத்தவங்க பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா ரெண்டு கல்யாணத்தையும் பண்ணிக்கிட்டு ஒரு தடவை தயாள மலை கூட்டிட்டு போறாரு, ஒரு தடவை ராஜாட்ட மலை கூட்டிட்டு போறாரு. இப்ப கனிமொழிங்கிறது ஒரு பொண்டாட்டி வாரிசு, அது ஸ்டாலின் அழகிரி அவங்க எல்லாம் இன்னொரு பொண்டாட்டி வாரிசா இருக்கிறாங்க. அது எப்படி அவங்க முஸ்லீமா? திருநாவுக்கரசு ரெண்டு மனைவியோட இருந்தார், அவர் முஸ்லீமா? காளிமுத்து சபாநாயகர் ரெண்டு மனைவியோட அவர் முஸ்லீமா? ராம்விலாஸ் பஸ்வான் வந்து ரெண்டு மனைவியோட வாழ்றாரு, அவர் என்ன முஸ்லீமா? பட்டியல் போட்டுட்டே போன அம்பு இருக்குது. அதான் முஸ்லீம் தலைவர்கள் யாரும் ஒண்ணுக்கு மேல கிடையாதுங்க. முஸ்லீம் அல்லாத தலைவர்கள் வந்து அவங்க தலைவர்களை பிரிஞ்ச கீழே அப்படித்தானே இருக்கு. சும்மா சொல்றது Islam த்தை விமர்சிக்கிறதுக்காக சும்மா என்ன செய்யறது? எல்லாம் நாலு நாள் கட்டிட்டு இருக்கிறவங்க எவங்க கட்டிட்டு யாருக்கு இது முடியும்? விபச்சாரம் தான் நான் பண்ணிடுவேன், எனக்கு பயமா இருந்தா நான் கல்யாணம் தான் பண்ணணும். Islam என்ன சொல்லுது? கட்டுப்பாடா இரு, ஒரு மனைவியோட வாழ்க்கை அவளுக்கு சந்தோஷப்படுத்தி அவருக்கே சந்தோஷப்படுத்த ஒரு வக்கு இல்லாட்டி இன்னொன்னு நாடாத, அதையெல்லாம் Islam சொல்லுது. அது எனக்கு கிடைக்கல, நான் கெட்டு தான் போயிருவேன், கெட்டு போயிடாத, சட்டப்படி கல்யாணம் பண்ணிக்க, ஒளிச்சு மாதிரி செய்யாத, வெளிப்படை அறிவிச்சு இவன் கொண்டாடுன்னு சொல்லி அதை குடுன்னு சொன்னா இது நெறிப்படுத்துறது. ஏன்னா இருக்கிறத கொண்டு இப்படிதான் செய்ய இயலும். நடைமுறைக்கு எதிராக ஒரு சட்டத்தை சொல்லி 50 பேர் விபச்சாரம் பண்ணிட்டு போன்னு சொல்வது சரியாகுமா? இதுதான் நடக்கும். பேலன்ஸ் வித்தியாசம் இருக்கும்போது என்ன செய்யும்? ஒண்ணுக்கு ஒன்றுங்கிற கணக்குல இன்னைக்கு இருக்குது. அந்த கணக்குல இருக்கும்போது அது சரி பண்ணுவதாக இருந்தால் என்ன செய்யணும்? இப்படி சில பேருக்கு என்ன கொண்டு குறைஞ்சு போங்கடான்னா விபச்சாரம் பண்ண மாட்டான், ஒழுங்கா இருந்துட்டு போவான். ஒருத்தரோட ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழக்கூடியவன் கட்டுப்பாடா இருந்துட்டு போயிடுவான். அதுக்கு தான் Islam சொல்லுகிறது. இது ஒரு விஷயம். பொது சிவில் சட்டம் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது யாராவது கேட்டா என்ன செய்ய, ரெண்டாவது கேள்வியா வேற ஆள் சொல்லுவார்.
இறைவனோட படைப்பிலேயும் சிறந்த படைப்பு வந்து மனித படைப்பு தான். தன்னை வணங்குறதுக்காக இறைவன் வந்து மனிதனே படைத்திருக்கான். அப்படிப்பட்ட மனிதனை வந்து மண்ணில படைத்து அத சைத்தானை வந்து நெருப்புல படைச்சு இறைவன் வந்து சைத்தானை வந்து மனுஷனை வணங்கு அப்படின்னு சொல்றான். அந்த சைத்தான் வந்து என்ன சொல்றான்னா, அவங்க வந்து ஆக்சுவலா மண்ணுல தான் படைச்சிருக்க, என்னை வந்து நெருப்புல படைச்சிருக்க, அப்படின்னா வந்து மனிதர்களை விட நான் தான் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவன், வலிமை வாய்ந்தவன் அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும் போது நான் இனிமேல் வந்து உன்னை வந்து அவங்கள வழிபட விட மாட்டேன், வழிகெடுக்கத்தான் நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறான். இப்ப பாத்தீங்கன்னா உலகத்துல வந்து 90% பேர் வந்து above 80% வந்து கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. பிலோ அந்த 20% தான் முஸ்லிம்ஸ், ஹிந்துஸ் இதெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது சைத்தானோட அந்த சேலஞ்ச் வந்து சைத்தான் தானே இப்ப ஜெயிச்ச மாதிரி இருக்கு. அதாவது அபவ் 80%னா வந்து சைத்தான் தான் அவனை ஜெயிச்சிட்டான், வழிகெடுத்துட்டான். அந்த இதுல வந்து அந்த போட்டியில யார் ஜெயிச்சா, சைத்தான் தானா இல்ல இறைவனா? அதான் கொஸ்டின்.
Islam த்தை Quran ஐ படிச்சுட்டு அதுல இருந்து தான் அந்த கேள்வியை கேட்கிறாரு. Quran ல என்ன இருக்குன்னு கேட்டா, சைத்தான் இப்லீஸ் என்று சொல்லி ஒருவனை கடவுள் வந்து படைச்சிருந்தார். அவன் என்ன பண்றான்னு கேட்டா, மனிதனை கடவுள் படைத்த பிறகு மனிதனுக்கு நீ பணிவிடை செய், மரியாதை செய்து கடவுள் சொல்றார். அப்ப அந்த சைத்தான் சாத்தான்ங்கிறாங்க இல்லையா, அவன் மறுத்துறான். அவரை மண்ணிலிருந்து படைச்சிருக்கிற, என்னை நெருப்பிலிருந்து படைத்திருக்கிறாய், நான் தான் அவரை விட சிறந்தவன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய கட்டளையை ஏற்க அவர் மறுத்து விட்டான் சாத்தான்கிறவன். அப்ப கடவுள் என்ன பண்றாரு, இங்கிருந்து வெளியே போ அப்படின்னு சாத்தானை விரட்டுகிறார். அந்த சாத்தான் வெளியே போகும்போது என்ன சொல்றான் கடவுள்கிட்ட, எனக்கு நீ அவகாசம் கொடு, சீக்கிரம் அழிச்சு விடாத, உலகத்தை அழிக்கிற காலம் வரைக்கும் என்னை அழிக்க மாட்டேன்னு சொல்லி எனக்கு என்ன செய்ய ஒரு உறுதிமொழியை கொடு, நான் போய் எல்லாரும் கெடுத்துடுறேன், அத்தனை மக்களையும் என்ன செய்வேனா கெடுப்பேன் அப்படின்னு சொல்றான். அப்ப கடவுள் சொல்றாரு, எல்லாரும் உனக்கு கெடுக்க இயலாது, உன்னால கெடுக்க முடியாத உறுதி மிக்கவர்களும் இருப்பார்கள், அவங்கள தவிர மற்றவங்களை தான் நீ கெடுக்க முடியும் அப்படின்னு கடவுள் சொல்லி அனுப்பிட்டார். இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, சைத்தான் வந்து அவன் கோரிக்கையில ஜெயிச்சிட்ட மாதிரி தெரியுது. இன்னைக்கு வந்து 80% மக்கள் வந்து சைத்தான் கேட்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, நல்லவங்க ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. இது வந்து Islam சொன்னது, அவர் ஒரு புதுசாக விஷயம் கிடையாது, Islam மே அப்படிதான் சொல்லுது. Quran ல என்ன இருக்குன்னு கேட்டா, ரொம்ப குறைவான உறுதியான ஆட்களை தவிர மற்றவங்களை சைத்தான் கெடுத்துருவான், உனக்கு அது முடியும். அதுல வரும்போது இல்லா இபாதத்த மின்ஹுமுல் முஹ்லஸீன், உறுதியாக ஏகத்துவ கொள்கையில ஓரிரை கொள்கையில உறுதியாக இருக்கிற சிலரை தவிர மற்றவங்களெல்லாம் கெடுப்பேன்னு அவன் சொன்னா அந்த கொள்கை உடையவங்க இன்னைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது இதை தடுமாறக்கூடிய எல்லா வாய்ப்புகள் இருந்தும் கூட அதுல ஜெயிக்கக்கூடியவர்களாக சிலர் இருக்கிறாங்க. அது அதிசயம். நிறைய பேர் கெட்டு போன அதிசயம் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா லஞ்சம் வாங்கினா நல்லா வாழலாம் என்று எல்லாரும் ஆசைப்படுறோம். நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காத வாங்காம இருக்கிறோம். கொடுக்குறாள் இருக்கிற காரணம் என்ன? நம்ம வாங்குற சீட்டில் நம்ம உட்காரல, இல்லை நம்மளும் வாங்கத்தான் செய்வோம். அப்ப எல்லா மனுஷனுமே காசு வரும் என்றால் என்னவும் செய்ய தயாரா இருக்கான். அதனால வரலட்சம் வாங்குறான், மோசடி செய்யறான், பங்காளி துரோகம் செய்யறான், ஆடல் பாடல் கூத்து குமார் வந்து என்ன செய்யறான், வாழ்க்கையை பாழாக்கிட்டு இருக்கிறான், பிறன்மனை நோக்குகிறான், விபச்சாரம் செய்கிறான். எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கலாம் ஆசைப்படுறான். அதே மாதிரி எல்லாரும் இயல்பாக ஆசைப்படக்கூடிய பணம், எல்லாரும் இயல்பாக ஆசைப்படக்கூடிய பெண்ணு, எல்லாரும் இயல்பாக ஆசைப்படக்கூடிய பதவி, இதெல்லாம் வேண்டாம் என்று ஜெயிச்சுட்டு வர்றது சாதாரண காரியம் கிடையாது. இப்ப எனக்கு 1 லட்ச ரூபாய் சும்மா கிடைக்கிற வேணாம் நான் சொல்லுவேன்.